அங்க பாரு, அங்க அண்ணன் நிக்கிறான். ஆனா ஒரே நிமிஷம் கூட்டு வா.
மாடு சூப்பர்
உள்ள விஜய் இருப்பானா? விஜய் இருக்கான் அங்க பாரு, அங்க அண்ணன் நிக்கிறான். ஆனா ஒரே நிமிஷம் கூட்டு வா.
மாடு சூப்பர் மாடு. எம் கே எஸ் ராஜேஷ் சர்வாதி மாடு. தசரத உடற்கூறு சுரேஷ் மாடு சூப்பர் மாடு.
அடுத்து அடுத்து கொண்டு வா.
மாடு வெட்டி நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர்
இருங்க இருங்க மாட்டியா
மாடு வெற்றி பெற்றதுமா.
தேவையில்லாம கலவரத்தை உண்டு பண்ற.
ஒரு குக்கர்.
அப்புறம் இந்த மாட்டுக்கு
ஆலம்பாக்கம் ராஜாவின் தளபதி மாடு புலி. ஆலம்பாக்கம் ராஜாவின் தளபதி மாடு.
குக்கரை போட்டு விடு.
அழகு அழகு விட்றா. மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஃபேனை கொடு. நல்லா
ஒரு பேர் நான் சேலம் தானே அதை போய் சோபா கொண்டு போறேன். விட்டுற விட்டுற நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறா. வீரர் விட்டு விட்டு வீரருக்கு ஒரு சேரு.
இந்த மாட்டுக்கு ஒரு சேரை கொடுத்து விடு. அந்த
கருப்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயா அப்பா ஆத்த ரேட்டு ஒரு பேனுப்பா.
ஃபேனை போட்டு விடு, ஃபேனை போட்டு விடு. சூப்பரியா நொறுக்கி எடுக்குது.
அழகுடா அழகா.
ஆஹா, புடிச்சு பார். ஒரு ஃபேனை போட்டு விடு.
ஐயர் வேற கிளம்பிட்டாரா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றா. அரியலூர் மாவட்டம் மேல வந்த பிச்சை பிள்ளை மாடுப்பா.
ஃபேனை போடு. மாட்டுக்காரன ஃபேனை வாங்கிக்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் பிச்சை பிள்ளை மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
பார்த்து ஏற்க மேல இருக்க மாடு ரிட்டனு.
ராசிபுரம் பட்டையார் சுப்பிரமணி விளக்கும் ஒரு குப்பை இருப்பான். ஐயா ஐயா மல்லாக்கே படிக்கிறான். டேய் மேல ஏறி தொலைஞ்சானே, ஏன்டா படுக்கிற? அரியலூர் மாவட்டம் Mannarapettai P R Bala Athira boys நேரி அதிரா பாய்ஸ் மாடுப்பான்.
ஏ பார்த்திபா, ஏ பார்த்திபா,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏ சரளா,
அண்ணன் ஜே கே முருகத்தூர் தலைவர் வழங்கும் ஒரு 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 ஹாட் பாக்ஸ் பா.
சரளா.
முருகத்தூர் தலைவர் அண்ணன்
ஒரு ஹாட் பாக்ஸ கொடு.
முன்னாள் தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு குக்கர். எல்லாம் மேல ஏறிட்டாங்க. ஏறிக்கங்கடா ஏறிக்கங்கடா. வண்டி பஸ் வந்து தஞ்சாவூர் புதுக்கோட்டை வந்து நிக்கும். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயா ஐயா இந்த போடு போடுதே ஆத்தாடி. கேடி மகேந்திர பவண்டா குறிச்சவங்க அஞ்சு கிராம் எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு. கயிறு கயிறு தூக்கி போடு வெளியில. டேய் ஏய் வேற அவன் இறக்கி விடு. வேற காதை கடிச்சு போடுவாங்க உங்களுக்கு. இறக்கி விடுங்க முதல்ல. ஏய் இந்திரா இறங்குடா முதல்ல இறங்குடா. வெக்கமா இருக்கு. இன்ன வரைக்கும் யாருமே ஏறலடா. நீ ஏன்டா புதுசு அங்கே வருவீங்க? பயிற்சி ஏற மரத்துக்கு ஏற பயிற்சி எடுக்கிற மாதிரி ஏறிட்டு இருக்கீங்க.
ஏ லைன்ல வர்ற கொஞ்சம் மாட்டை வேகமா கூட்டு வாப்பா.
எங்க புடிக்கிறது இல்ல, பஸ் படிக்கட்டு டவுன் பஸ் தொங்குற மாதிரி தொங்கிட்டு இருக்கேன், புடிக்கிறதா?
பாரு, ஏ என்னடா கம்பி தொங்கிட்டு நிக்கிறீங்க?
ஏறிங்க ஏறிங்க வண்டி புதுக்கோட்டை தஞ்சாவூர், புதுக்கோட்டை தஞ்சாவூர்ல தான் நிக்க வண்டி.
கொஞ்சம் நினைக்கிற மாடா இருந்தா பத்து பேர் பாருங்கடா.
ஏறிங்க
பாருங்க, கியூல நிக்கிறாரு பாருங்க.
இறங்கடா, கடைசி வரைக்கிற ஒரு வருஷம் Jallikattu ல நான் புடிங்கடா. ஒரே ஆள் ஒரே ஆள் தான் வேற மார்க்கெட்ல விற்கிற மாதிரி கூவுற காய்கறி விற்கிற மாதிரி.
ஏ என்னடா ஒரே மாதிரி நிக்கிறீங்க, தோல்ல கை வச்சுட்டு
சிரிப்பு பாரு, முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியுது. பிளடி ராஸ்கல், மாட முடிய மாட்டேன். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடுகாரனை புடிச்சிட்டு போனேன்.
இவங்களை திட்டியும் பார்த்துட்டேன்.
அவங்க நிக்கிற லைனை பாருங்க.
அவன் எதை ஏன்னாலும் நீ ஏன்டா கடைசி நேரத்துல கவட்டை கொடுத்துக்கிட்டு? டேய் தம்பி நீ உடியாந்துற உடியாந்துற அவன்டா கடைசி நேரத்துல மண்ணை கவுட்டு ஒப்ப தந்திரான மாட்டுக்கார மாட்டை புடியா,
புடிப்பா. ஏ மாடை புடிச்சிட்டு போப்பா.
மாட்டை புடி மாட்டை புடி உருட்டுது வேற.
மாட்டை பிடிக்கிற எழுத்துட்டு போனேன். ஏ பள்ளி கொண்டாட.
கோவில் அங்க பிரச்சனை பண்ற மாதிரி உருட்டுதுடா, நல்லா உருட்டு.
ஏ இழுத்துட்டு பாப்பா, மாடை இழுத்துட்டு பாப்பா.
ராஜாவின் தளபதி விஜய் சர்வந்த மாதிரி புள்ளம்பாடி ராசிபுரம் டி எஸ் ஜீவா மாடுப்பான்.
வாடி வாசலுக்கு வரும்போது மாடை கொஞ்சம் வேகமா கூட்டுவா. லைன்ல வரும்போது மாடை வேகமா கூட்டுவா.
ஆனால் கள்ளக்குடி தலைவர் பார்த்து வழங்கும் ஒரு குக்கர் காலை வெற்றி பெற்றிருப்பான்.
குக்கரை கொடுத்து விடு. குக்கர்
கள்ளக்குடி கண்ணன் வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான். கள்ளக்குடி கண்ணன் வழங்கும் ஒரு குக்கர்.
குக்கரை கொடுத்து விடு. கள்ளக்குடி கண்ணன் உலகம் குக்கர்.
கேடி குரூஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு விழாக்கு ஒரு பேனு. அழகு அழகுடா.
அடுத்த உள்ள கூட வெளியே
வரதனாக்குடி ஏஆர்எஸ் முதுகை மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆளும் மட்டும். ராசிபுரம் சுப்பிரமணியன் பட்டையார் வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான்.
குக்கர்
ராசிபுரம் பட்டையார் சுப்பிரமணியன் வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயே விட்றா தம்பி, கண்ணு விட்டு விட்றா. ஒரு கண்ணு விட்டு இன்னொரு கண்ணு விட்டு பிடிக்காத விட்றா. இதெல்லாம் ஏன் தேவையில்லாம வீட்டுல பால் குடிச்சிட்டு கண்ணுட்டியில கொண்டு வந்தா இது பண்றீங்க? ஏய் அதுவும் சும்மா கிடக்காத போல இருக்கு. ஐயா ஐயா
ஐயோ ஏ வெளியே வெளியே கேட்ட மூடு, கேட்ட மூடு.
யார வர எந்திரிச்சிருச்சு. சேர்றேன் சேர்றேன்.
சேர கொடுத்து விடு.
நீ வேற வினோத் வழங்கும் ஒரு சேர். எப்படி கரெக்டா சாமி சொல்லி கொடுக்குறாப்புல நாங்களே பேசிட்டு.
சேர கொடு, சேர கொடு. சேர் அங்க பாரு, சேரு
குளமாணிக்கம் சன்னாசி கருப்பு மாடுப்பான். கேடி மகேந்திரன் கோட்டாக்குறிச்சி கேடி மகேந்திரன் வழங்கும் ஒரு அஞ்சு கிராம். கேடி மகேந்திரன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஒரு பெரிய
கிட்ட போக மாட்டான். கொடு, குக்கரை கொடு. அடுத்து அடுத்து
ஆனந்த உலகம் ஒரு ஹாட் பாக்ஸ்.
ஹாட் பாக்ஸ்
மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு ஹாட் பாக்ஸ். லால்குடி தளபதி காத்தாப்புல வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
hot box
மாடு சூப்பர் மாடுங்க. விட்றா விட்றா, நல்ல காலை நல்ல வீரர் விட்றாராம். அழகு நல்ல சூப்பர் காலை சூப்பர் வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
right, அந்த பையன் ஹாட் பாக்ஸ் கொடு வாங்க.
சேலம் மாவட்டம் அஞ்சு முரளி பைஸ் மாடு கருப்பன்.
அடுத்து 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 கேட்ட தர வெளியே
தோட்டக்குறிச்சி கேடி மகேந்திரன் வெள்ளி காசு. ராஜாவின் தளபதி சிறப்பா ரெண்டு லட்சம்
ரெண்டு லட்சம். ஆஹா சூப்பர்யா, நொறுக்கி எதிர்ப்பியா. ஆஹா சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது. ராமேஸ்வரம் வெற்றி வீரர் மலர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள் வாங்க, சூப்பர் மாடு.
தாரகை வழங்கும் ஒரு தங்க காசு. சேரன் ஆச்சியார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
வரதான் கொடுப்பாப்ல, சைக்கிள் வரதான் கொடுப்பாப்ல. போ.
திருச்சி மலைக்கோட்டை சங்கர் தம்பிகள் மாடு. சரி போடா போடா போடா. நான் தூங்கல போட நேற்றுல இருந்து கண்ணு உள்ள போய் ரெண்டு லட்சம் இல்ல அஞ்சு லட்சம் போட்டாலும் இங்க மாடு பிடிக்க மாட்டாங்க.
ஏன்னா
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடை வேகமா கூட்டுவா.
காரைக்கால் பாய் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பார்.
மாடு
ரோலக்ஸ் வல்லம் இன்ஜினியர் ஆனந்த் வழங்கும் ஒரு ஒரு ஆட் பாஸ். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த வர மாட்டுக்கு ஆலம்பாக்கம் அண்ணாமலை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு அடுத்த அடுத்து உள்ள விடு.
முடிக்கணும். விழா கமிட்டி சிறப்பா ஆனா கண்ணவரம் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. விட்றா கண்ணு விட்டு விட்றா. அதே தாண்டான் என் போயிரு. சேர் கொடுத்துருக்கனே. அரியலூர் மாவட்டம் கள்ளக்குடி கோவிந்தன் மாடு வெற்றி பெற்று ஒரு சேருப்பா.
இதுக்கு சேர கொடுத்து விடு.
தூரம் பால் குடிக்கிற கண்ணு கொண்டு வர அப்பாடி
ஏ இருப்பா.
ஒரு ஒதுக்கிப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். போச்சுன்னா ஒரு பேர் போக மாட்டேன்.
ஏய் சின்ன பசங்க எங்க போறானுங்க?
அண்டா பாரு பூரா பட்டியல போட்டு
ஏய் ஒரே சைஸ்ல வரானுங்க பாருங்க மோக்கு.
மாடு வெற்றி பெற்றது. கூட வந்த பதிமூணு பேரும் வெற்றி பெற்றார். ஊவனூர் காடுபுலி சபரியர் ஞான மாடு எம் கே கூட்டப்பா. பரிசு பட்டதான் உங்களுக்கு.
எப்படி
சர்க்கஸ் சர்க்கஸ் இதுக்கெல்லாம் சேர்த்து விட்டா போச்சு. இதெல்லாம் படிச்சு பெரிய ஆளான்னு பார்த்தா பெல்ட் அடிக்க தெரியும். ஐயோ மாவட்டம் ஜெயங்கொண்ட மான்று ஏறி மதி மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பாக மங்கத்தூர் பிடி அந்த மாடு திருச்சி நண்பர்கள் செல்லக்கூடிய கரியாக்குறிச்சி பாண்டி மாடுப்பான். ஆனால் பழைய கடையாளன் பாய் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
அண்டா கொடுத்து விடு, ஒரு அண்டா கொடுத்து விடு மாட்டுக்கு.
அரியலூர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சேருப்பா. லால்குடி we are Vinod வழங்கும் ஒரு சேரு. பாய் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
பழையரும்பு கடை பாய் விலங்கு அண்டா. ஆனா பொருத்தமா இருக்கே, அது நல்ல பொருத்தமா இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கொடுத்து விடு, அண்டா கொடுத்து விடு அண்ணனுக்கு.
கீரிப்படி சைலண்ட் கில்லர் ஒரு ஆள் ஒரு ஆள். ஒன்றிய செயலாளர், தெற்கு ஒன்றிய செயலாளர் புள்ளப்பட மருதூர் நமித் மாடுபான். தெற்கு ஒன்றிய செயலாளர் கால்நடை பராமரிப்புத்துறை, அனிமல் ஹஸ்பண்டரி, ஒன்னாட்டி எட்டு மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மின்சாரத்துறை, தீயணைப்பு துறைக்கும் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்து அனுப்புப்பாங்க.
தச்சங்குறிச்சி பட்டாயத்து சார்பாக பணிகை புகழ் சந்தி ஆப்பர் செவல குருஸ் மாடுப்பான்.
கொடுத்து விடு, அண்டா கொடுத்து விடு. வாங்கி
பளிங்காநத்தம் சந்தி ஆப்பர் செவல குருஸ் மாடு. கடைசி கண்ணனுக்கு சிறப்பு செய்யப்படும் தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ்.
என்ன பரிசு இருக்கு எடுத்து காட்டினீங்கன்னா தெரியும் என்ன இருக்கு.
ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு குக்கர் மங்கத்தை முடித்து வர்ற மாட்டுக்கு தஞ்சாவூர் யூமணி கேஆர்பி கார்த்திக் உலகம் ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றது. ஆமா, என்னென்ன பண்றான் பாரு. என் மயெல்லாம் இது பக்கத்துல கேட்ட சாப்பிட்டு பயப்படுறேன். ஐ பாரு, இதெல்லாம் என்ன பண்ணுது பாரு. ஒன்னாப்பு வெடிக்குது. சைடு அடிக்கிற பசங்க எல்லாம் கொஞ்சம் அனுப்புங்கப்பா.
சேர கொடுத்து விடு, இந்த மாதிரி சேர கொடுத்து விடு.
விழா கமிட்டி சைடு அடிக்கிற பசங்க
அவனே நீங்க
அண்ணா நீங்க மாமா மாடு பிடிக்கிறவங்களுக்கு எல்லாம் வாண்டாமலை வின்னிஸ் விபின் மாடு ஜெட்டுப்பா. என்னம்மா? ஐயே ஐயே
ஏய் ஏய் சேர கொடுத்து விடு, ஒரு சேர கொடுத்து விடு. அண்ணே கமிட்டி கொஞ்சம் தண்ணி கொண்டா கொடுங்கண்ணே. ஆட்வான்ஸ் கொடுப்பா அந்த மாட்டுக்கு, ஆட்வான்ஸ்
ஹாட் பாஸ் கொடுத்துரு. வீர தமிழ்ஜி தர்சனா ராஜேந்திரன் பிசி பிசிபுரம் ராஜேந்திரன் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் பூரா பொம்பளை பிள்ளைகளும் மாடு ஓட ஆரம்பிச்சு மாடு வெற்றி பெற்று விட்டு ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க. ஒரு பெரிய அண்டா மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேஷ் கிருப்பலுக்கும் ஒரு பெரிய அண்டாப்பா.
அண்ணே அண்ணே விழா கமிட்டி கொஞ்சம் மாடு பிடிக்கிறவங்களுக்கு தண்ணி கொண்டா கொடுங்கண்ணே. தண்ணி கேட்கறாங்க, கொஞ்சம் மாடு பிடிக்கிறவங்க பிரைஸ் கொடுக்குறவங்க அந்த தண்ணி கொண்டாந்து கொடுங்க.
மாட்டுக்கார் பத்தாயிரம். ஆலம்பாக்கம் ராஜாவின் தளபதி விஜய் சார்பாக திருச்சி மாவட்டம்.
டாடா ஏஸ் முன்னாடி வாங்க, டாடா ஏஸ் முன்னாடி வாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நல்ல காலை நல்ல வீரர் விட்டா நல்லா சுத்துற ரவுண்டு ராட்டுல சுத்துற ஃப்ரீயா ராட்டுல போய்க்கிறேன். இப்படி வீரர் வீரர் வெற்றி பெற்று இருப்பது ஒரு அண்டாப்பா. பெரிய அண்டா. மங்கத்தையின் படி தொழிலதிபர் கணேசன் கருப்பை உலகம் ஒரு அண்டா. சிறுங்காட்டுப்படி ரோகேஷ் மாடுப்பா. பவுடர்லாம் போடாங்க, பவுடர் போட பரிசு இல்ல. விட்டார விட்டார தம்பி நல்லா மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
நீங்க வேகமா கூட்டு வந்தா முடியும். மாடு ரெண்டு மாடு வாடி வாசல் முன்னாடி ரெண்டு மாடு தான் இருக்கு.
சமயபுரம் ராகுல் பிரசனம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லா கேப் இருக்கு. சீக்கிரம்
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று ஒரு ஃபேனு தெற்குண்டு கொடுத்துருவா கொடுத்துருவாப்ல.
ஏ அவளை கேப் வேண்டாம் வர்ற கூட்டு வாடா.
ஆனால் மாடுப்பா.
மாடை வேகமா கூட்டு வா. அங்க பாரு, வாடி மாடை சீக்கிரம் கூட்டு வா.
ஏடி மகேந்திரனுக்கு எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு ஒண்ணு, எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு ஒண்ணு வாங்கி அங்க. வீரத்தமிழர் Jallikattu பேரவை எம் காந்தி மாடு.
விடுறா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு. போறான் அண்ணே தருமபுரி மாவட்டம் மாடு வெற்றி பெற்றது. ஆலம்பாக்கம் அண்ணாமலைகளுக்கும் ஒரு தெய்வ தம்பிகள் சார்பா கள்ளக்குடி தமிழ் செல்வன் மாடுப்பா. ஜேபிஆர் என்கே தெய்வ தம்பிகள் சிறப்பா இருக்கிற மாடு புரிஞ்சுப்பா. ஒரு பேனுப்பா சூப்பர் மாடு. ஜேபிஆர் என்கே தெய்வ தம்பிகள் சிறப்பா இருக்கிற மாடு. கள்ளக்குடி தலைவர் தமிழ் செல்வன் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாரதி சிறப்பாக ஒரு பேன் வெற்றி பெற்றிருப்பான்.
ஃபேன் வாங்கிக்க மாட்டுக்காரண்ணே, ஃபேன் வாங்கிக்கண்ணே.
மேலரசூர் அபி மாடுப்பான்.
லெஃப்ட் சைடுல வாங்கிக்கங்க ஃபேன். அங்க போங்க.
மேலரசூர் அபி மாடு டைமண்ட். என்னடா சும்மா காமராஜ் போலீஸ் ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா போறான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மகேஷ் ஒரு அண்டாப்பா.
அண்டா கொடுத்து
மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் மால்வாய் சூர்யா மாடு.
லெஃப்ட் சைடுல வாங்கிக்கங்க. அண்டா
ஆட்டாசு குக்கர் பேன் இருக்குங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்டா கொடுத்து விடு மாட்டுக்கு.
சேர கண்ணு முடியாது, சேர கொடுத்துடலாம். காலி. தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் Jallikattu ராஜசலகம் ஒரு குக்கர். ஆனா விழா கமிட்டி கொஞ்சம் பத்து பேருக்கு ஆடியோஸில் பின்னாடி போங்க. ஆலம்பாக்கம் ராஜாவின் தளபதி கோண்டா குறிச்சி அஞ்சு அஞ்சு காசு மாடுப்பா. கோண்டா குறிச்சி அஞ்சு காசு மாடு. மூணு பவுன் தங்க செயின், ஒரு லட்சம் பணம். கோண்டா குறிச்சி அஞ்சு காசு மாடுப்பா.
Right, super super.
மாடு வெற்றி பெற்றது.
ஃபேனை கொடுத்து விடு. என்ன பெரிய
கப்பல் வின்சென்ட் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் பத்தாயிரத்து தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆனா விழா கமிட்டி எல்லாத்தையும் கொஞ்சம் அனுப்புங்க. பிரதர் கொஞ்சம் எல்லாத்தையும் அனுப்புங்க. உங்களுக்கு பின்னாடி நூறு பேருக்கு என்ன பண்ணி விழா கமிட்டி எல்லாத்தையும் அடிச்சு
அந்த எமர்ஜென்சி கேட்டு ஏன்பா திறந்து திறந்து விடுற?
மாடு ஒரே ஒரு ஆள் பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு சேர் விழா ஆலம்பாக்கம் மாட்டி சிறப்பாக வேலன் தம்பிகள் மட்டும் பைரவாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பாக ஒரு பல்ல புள்ள மாடு கொண்டு ஒரு ஆள் மட்டும் பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாதீங்க. திருச்சி நடராஜபுரம் சோழன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் டி என் சிவகுமார் வழங்கும் ஒரு மேலப்பள்ளி ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் கோவில் மாடுப்பா. புரிஞ்சுப்பார். அருமையான மாடு வடபாத்திரகாளியம்மன் கோயில் மாடு புரிஞ்சுப்பார்.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, தாரகை சிறுபதி மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஃபேனை கொடுத்து விடு, நல்ல பிளேஸா கொடு மாட்டுக்கு.
போனோம்னா தஞ்சாவூர் மணல்மேடு மதியழகன் கருடன் சார்பாக கருடன் பத்திரிகை நடராஜனே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வெள்ளி காசு கூட
தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி நேஷனல் பாய்க்காலை ஆலம்பாக்கம் கண்டக்டர் இருக்க மாதிரி திருக்காட்டுப்பள்ளி நேஷனல் பாய் மாடுப்பான்.
தம்பி தள்ளுப்பா, பின்னாடி மறைக்காதீங்க, பின்னாடி மறைக்காதீங்க.
ஒரு பேனு புள்ளம்பாடி தெற்கு லால்குடி தளபதி காத்தார் உலகம் ஒரு குக்கு இருப்பான்.
ஃபேனை கொடுத்து விடு.
காலை வெற்றி பெற்றது. அடுத்து கள்ளப்பட்டி மாடுப்பான்.
இந்த ரைட் சைடுல எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. டாடா ஏஸ் உங்களுக்கு ரைட் சைடுல எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. அப்படியே அடி.
ஜேசி பேரன் கண்ணர் உலகம் டேய் விட்டு விட்டு பிடிக்கூடாது. காலை வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டா என்னடா ரொம்ப கிழக்கு மேற்குல இருக்கு மாடு இருப்பான்.
தம்பி தம்பி எல்லாரும் இறங்குங்க. பாத்துடா வாங்க, கீழே விழுந்துடாதடா. பாத்துடா இறங்கடா.
அட உர்ரா கவட்டையில குத்தி போடுமா உர்ரா மாடு வெட்டி பெற்று ஒரு ஒரு கவுன்சிலர் ஜான் பிரேட்டோ மாடுப்பான்.
ஏ தம்பி, அங்க உட்காந்துட்டு என்னடா வீட்டுல வடை பாயசம் சாப்பிடுற மாதிரி உட்காந்துருக்க, ஏந்திரும்.
ஏமாய் நீ சும்மா இருக்க மாட்டியா நீ? என் சின்னாத்தாளுக்கு ஒரு ஃபேன் ஒரு குக்கர் ஒண்ணு கொடு. நல்லா அங்க சண்டைக்கு வருமியா போகலாம் அப்படின்னு கோச்சுக்குமியா. அது ஊர் ஊருக்கு இதோட பெரிய பிரச்சனை இருக்கு. என்னதாம்மா உனக்கு வேணும்? சரி விடு விடு பேசிக்க விடு. கேடி மகேந்திர உலகம் ஒரு அண்ணா ஒரு ஹெலிகாப்டர் போட்டு வேற வேற தானே. செல்போன் வேணுமா? இரு சிம்ம கழட்டி என் போன தர ரொம்ப பிரச்சனை இருக்கு. போனாலும் போனாலும் ரொம்ப பிரச்சனை இருக்கு. சங்கேந்தி ராமர் மாடு வெற்றி பெற்றது.
சேரை கொடுத்து விடு அந்த மாட்டுக்கு. போற மாட்டு சேரை
தஞ்சாவூர் மணல்மேடு புதுமை ராணி அன்பு தம்பி புதுமை ராணி மாடு பயமா இங்க வாமா. போயிட்டு வா, போயிட்டு வா, நல்லா இருக்குன்னு வேண்டிட்டு போயிட்டு வா, அடுத்த வருஷம் பாத்துக்கோ. போயிட்டு வா, போயிட்டு ரொம்ப நன்றி. அரியலூர் காணிக்கபுரம் ஜியோ பெரியமாடு செவலப்பா. அரியலூர் மாவட்டம் காணிக்கபுரம் ஜியோ பெரியமாடு போற வரைக்கும் எனக்கு கூட்டம். ஒரு ஃபேனு புள்ளம்பாடி தெற்கொண்ட செயலாளர் என்ன டி என் சிவகுமார் உலகம் ஒரு ஃபேன். காத்திருக்கும் வியாழகணி கருப்பன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு நல்ல காலுக்கு நல்ல வீரர் பரண்டி தலைவர் மாருதி சிறப்பு பரிசு இருக்கு. கோவூர் ஐயா மாடு அரியூர் அரிமா மாடு கருப்பன் ஒரு ஃபேனு. சிங்கப்பூர் நண்பர்கள் ஆட் பாஸ் பா. ஆலம்பாக்கம் அண்ணாமலை வழங்க ஆட் பாஸ். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
குக்கரை கொடு,
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விஸ்வா
குக்கரை கொடுத்து விடு. மாட்டுக்காரன் லெப்ட் சைடுல
மாஸ்க் போட்டு உள்ள அனுப்புங்க. போடுறாவா?
உடையெல்லாம் தட்டாத.
நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? டெய்லி அவனை பாத்துட்டு இருக்க. கத்துறது பொழப்பா போச்சு அந்த பையன். கீழரசூர் முத்துவேல் மாடு கருப்பு மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த விடுப்பா, அடுத்த விடு, அடுத்த விடு.
இட்லி சுட சுட சாப்பிடல பேனை பாத்துக்க.
சேரை கொடுத்து விடு. அந்த மாட்டுக்கு சேரை கொடு, சேரை கொடு, சேரை கொடு.
சிங்கப்பூர் நண்பர்கள் ஜானகி பிரதர்ஸ் ஒரு ஃபேன் ஃபேனாண்டா.
பின்னாடி லைன்ல வாகனம் ஸ்லோவா வருது பாரு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வாடி வாசலுக்கு மாடு லைன்ல நிக்கிற வண்டி எல்லாம் ஸ்லோவா வருது பாரு.
லெஃப்ட் சைடுல வாங்கிக்க ஃபேனை கொடுத்து விடு.
வாடிவாசல் மாடெல்லாம் ஸ்லோவா வருது. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் ஆலம்பாக்கம் மாட்டி அவர் ஹென்றி தாஸ் சார்பாக விட்றா விட்டா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சாப்பிடுங்க வா வந்து. சரி வா, சாப்பிட்டு விடு.
ஒண்ணுதான்
நீ வா.
அது இங்கே மாட்டிக்கிச்சான். இந்த ஸ்பான்சர் பண்ண மாட்டா முன்னாடி மாட்டிக்கிச்சான். மாடு வெற்றி பெற்றது ஒரு சேர்ப்பா.
அடுத்த கொஞ்சம்
லால்குடி we are Manohar ஆனால் சீமான் முரசு தம்பிகள் ஜேபிஆர் கே தெய்வ தம்பிகள் மட்டும் மாலையெல்லாம் அந்த பேர விதவிதமா கட்டுறாங்க.
சேரை கொடுத்து விடுங்க மாட்டுக்கு. போற மாட்டுக்கு சேரை
என்ன நத்தம் அதனி அழகா. திருச்சி மத்திய மாவட்டத்தில் வைரமணி முத்தமிழ் கே எம் கே தலைவர் அண்ணன் ரவி சர்வ ஒரு பேன் ஒண்ணு ஒரு பிரச்சனை வளர்ந்து கட்டவனே.
வாங்கி தம்பி,
வைரப்படி சிறில் சர்வத மாடு கோரையந்தசம் சாத்தப்பாடி கலைவன் மாடு வீரப்ப டபிள்யூ எஸ் எம் பிரதர்ஸ் மீண்டும் துருவன்பா. ஒரு மாடு வெற்றி பெற்றது ஆட் பாஸ். ஆலம்பாக்கம்
ஏய் கூட்டு வாப்பா, எவ்வளவு நேரம் ஆகுது?
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு அண்டா கொடு.
சதீஷ் உலகம் ஒரு குக்கர். ஆனால் புதூர் சதீஷ் உலகம் ஒரு குக்கர்.
குக்கரை கொடுத்து விடுப்பா. மாட்டுக்காரன் லெஃப்ட் சைடுல போய் வாங்கிக்கிறேன்.
மதன் மாடுப்பா.
உள்ள இறங்கிருக்கானுவோ.
செம்பரிசிங்கம் சின்னத்துறை நினைவாக விஜய் மதன் மாடுப்பா.
ஆ ஆ உனதான் ஒட்டத்துல ஒட்டத்துல ஏறி இருக்கான்.
அவன் விட மாட்டாங்க. என் மயனை விட்டா என் மகளை விட்டா பிடிச்சிரும்டா அந்த மாடை.
பையன் இருக்கிறாள் ஏன் வர?
நீ மேல ஏறுற, என் மகன் நாச்சியாரை விட்டா இப்ப பிடிச்சிடும் அந்த மாடை. மாடு வெற்றி பெற்றது ஒரு சேர்ப்பான்.
சேரை கொடு, சேரை கொடு, மாட்டுக்கு சேரை கொடு.
திருச்சி மா
குக்கரை ரெடியா எடுத்து வச்சுக்கப்பா. சிங்கப்பூர் ஜானகி தம்பிகள் வழங்கும் ஒரு குக்கர்.
சிங்கப்பூர் ஜானகி தம்பிகளிடம் ஒரு குக்கர். மாட்டுல ஏதாவது இருக்கான்னு பாரு. மாட்டுக்கார பாரு, நல்லா ஏறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஒருத்தர் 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 நான் நான் தான் சொன்னேன் ராஜேந்திரனே, நீ வாங்கிட்டு போகலையா?
சூப்பர் சூப்பர். வாங்கி பேனை வாங்கிக்கிறேன். மாடு
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆட்டு பாக்ஸ் கொடு மாட்டுக்கு.
அர்ஜுன டிரைவர் செம்பிக்குடி வெள்ளையன் மாடுப்பான். அர்ஜுன டிரைவர் சார் அடுத்த பேச்சு மாத்திரம் சார் ஆள் இருக்குன்னு சொல்றாங்க.
வேற ஏதாவது மாடு வந்துச்சா? கரூர் வந்துச்சா?
மாடு வெற்றி பெற்று ஒரு ஆள் பாஸ்.
ஏக்கு ஆட் பாக்ஸ் வாங்கிக்க, ஆட் பாக்ஸ் வாங்கிக்கிறேன்.
ஆலம்பாக்கம் அண்ணாமலை ஆட்பாஸ்.
லெஃப்ட் சைடுல வாங்கிக்கிறேன்,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்ணா ஆலம்பாக்கம்
வாங்கிக்கிறேன், ஆட் பாக்ஸ் வாங்கிக்கிறேன்.
திருச்சி பத்தாலப்படி ராசு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் விழா கமிட்டி சிறப்பா.
பேனை கொடுத்து விடு.
ஒரு ஃபேன் பா. ஆலம்பாக்கம் விழா கமிட்டி வழங்கும் ஒரு ஃபேன்.
புடிச்சு பாரு.
ஏடி மகேந்திரன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு வெற்றி பெற்றுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் கச்சமங்கலம் தண்ணீர் சங்கிலி ராயமாடு மாடுபிடி வீரர் கிடையாது.
செங்குட்டுவன் ஃபைவ் மினிட்ஸ்ல வேற பேட்ச் மாத்திருங்க செங்குட்டுவன்.
தண்ணி கொஞ்சம் ஆமா, துளி மாடு வேட்டையன் ஆறு கல்பாளையம்.
வா எந்திரிச்சா.